ஓம் நம சிவாய.
இப்போது நாம் இப்போ பேச இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, வரப்போகும் திருக்கணித sani peyarchi. அதாவது ஏப்ரல் மாதம் வர இருக்கு. அந்த ஏப்ரல் மாதம் வர இருக்கக்கூடிய அந்த sani peyarchi வந்து நமக்கு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ வந்து பேச வந்திருக்கிறோம். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மற்றும் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை கிட்டத்தட்ட மூணு ஆண்டுகளுக்கு இந்த மீனத்தில் sani peyarchi சஞ்சாரம் செய்கின்றார். அதில் இரண்டு முறை ஐந்து ஐந்து மாதங்கள் வக்ரமாவார். ஆக இந்த மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய sani peyarchi பனிரெண்டு ராசிக்கும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை மீனராசியினுடைய sani peyarchi சஞ்சாரம் எந்த வகையில் நமக்கு என்னவாக இருக்கும் என்பதை முக்கியமாக கவனிக்க வேண்டும். ஏன்னா கிரகங்கள்லேயே மிகவும் ஒரு வலிமை உடையது ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர் அல்லவா, கிங் மேக்கர்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனீஸ்வரரை வந்து நாம் வணங்கி, சனீஸ்வரருடைய தாசன் யாரு? முதல்ல மகா கணபதியை நாம் வணங்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. நவக்கோள்களுக்கு அடக்கமாகி அந்த அருணகிரிநாதர் எழுதிய பாடல் முருகப்பெருமானுக்கு. நாள் என் செய்யும் வினைதான் என்னை செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன். சிவபெருமானை பற்றி நம்ம நிறைய பாடல் பாடலாம். அதில் முக்கியமான பாடல் உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் சேக்கிழார் பாடியது. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவிலாவிய நீர்மெலி வேணியன் அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான் மலர்செல்முடி வாழ்த்தி வணங்குவோம். இந்த பாடல் மிகவும் சிறப்புடைய ஒரு பாடல். இதில் எழுபத்தி ரெண்டு அட்சரங்கள் வார்த்தைகள் இருக்கின்றன. இதை சேக்கிழாரே பாடியதால் சேக்கிழாருடைய அருள், இதை நடராஜரே அடியெடுத்து கொடுத்ததால் நடராஜனுடைய அருள், பஞ்சபூதங்களுடைய அட்சரமாகிய ஆ ஊ மா இருப்பதால் படைத்தல் காத்தல் அடித்தல் பஞ்சபூதத்தினுடைய அருளாசிகள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஒன்பது தொகை அடியார்கள், இப்படி எல்லோருடைய அருளையும் பெறக்கூடிய துதியாக இந்த பாடல் இருக்கின்றன. அதற்கப்புறம் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றல் வீங்கிற வேணியும் மூசு வந்தரை பொய்கை போன்றதை ஈசை எந்த நிலையிலே சொல்வது யாரு? அப்பர் என்ற நாவுக்கரசர். அதுக்கப்புறம் திருநாவுக்கரசர் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவர் தம்மை நன்னறி உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாயம் என்று சொல்லுகின்றார். அதுக்கப்புறம் வந்து சுந்தரர் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளால் அத்தா என காலால் அல்லேன் எனலாமே என்று சுந்தரர் பாடுகின்றார். மாணிக்கவாசகர் எல்லாத்திற்கும் மேலே போய் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகிலியாண்ட குருமனின் தான் வாழ்க, அவன் அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க, வேகம் கொடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்களல் வெல்க, புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்குழல் வெல்க என்று எம்பெருமான் ஈஸ்வரனை பற்றி மிகவும் சிவபுராணத்தில் அற்புதமாக கணக்கிடுகின்றார் திருமூலர். சிவசிவ என்கிற தீவினையாளர், சிவசிவ என்கிற தீவினை மாலும், சிவசிவ என்கிற தேவரும் ஆவர், சிவசிவ என்கிற சிவகதிதானே. அப்பனை நந்தியை ஆறாமுதிலை ஒப்பில்லா வல்லலை ஊழி முதல்வனை எப்பொரு சாயுமின் ஏத்துமின் ஏத்தினால் ஈஸ்வரர் பெறலாமே. நந்தீஸ்வரர் எம்பெருமான் நாளோறு வணங்குவோருக்கு புந்தியில் ஞானம் சேரும், பொலிவுற செல்வம் கூடும், சிந்தையில் அமைதோறும் சிறப்புற மக்கள் சேர்வர், இந்திர போகம் கிட்டும் இணையில்லா வாழ்வுதானே, இணையில்லா வாழ்வுதானே. ஏனென்றால் சிவனுடைய தாசன் சனீஸ்வரர். அதனால் சிவனை பற்றி நம்ம அற்புதம் சொன்னது. அம்பாளுடைய தாசனாகவும் அவர் இருக்கிறார். ஆனால் அபிராமி அம்மனுடைய பாடல்களை பாடுவதும் அம்பிகையினுடைய பாடல்களை நாம் செய்வதும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனது நல்லன எல்லாம் அன்பர் என்பவருக்கே அபிராமி கடைக்கண்களே. நமக்கு பல வித்தைகள் சிறப்புகள் எல்லாம் சனியினுடைய மந்தத்தன்மைகள் ஏற்படாமல் சிறப்பாக பெறுவதற்கு குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவ, குரு மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்ம குருவே நமக. உலகெல்லாம் பணிகின்ற கலைமகளே போற்றி. கலைமகளுடைய அருளும் நமக்கு வேண்டுமல்லவா? அதனால் புத்தகத்தில் உரை மாதே பூவில் அமர்ந்துரை வாழ்வே வித்தக பெண் பிள்ளை நங்காய் வேத பொருளுக்கு இறைவி முக்தியின் குடையுடையாளே மூவுலகம் தொழும் தேவி செப்புக முத்தனையுடைய செவ்வரி ஓடிய கண்ணாய் முத்து நிறந்த வெண்பல்லாய் முருகம்பி மேன் நிறத்தாலே தக்கோலத்திலிருந்து எக்கால் உனைத்துளோம் எழுத்தரு புத்தி உன்னை போய் ஆக்க எம்பெருமாட்டி சரஸ்வதி பூஜை பண்ணி பாலோடு பழத்தை நிரப்பி நங்காய் நங்காய் நமோஸ்து, ஞான கொழுந்தே நமோஸ்து, கல்வி கரசிய நமோஸ்து, கணக்கரிய தேவிய நமோஸ்து. அஷ்டலட்சுமியும் ஒன்று சேர இஷ்டமித்திரர்கள் இறங்கி இணை இணைந்து சேர ஈடில்லா செல்வங்கள் ஈரெட்டும் எங்கள் இல்லம் வந்து சேரட்டும். அஷ்டலட்சுமி என்பது எட்டை குறிக்கும். ஓம் நமோ நாராயணா என்பது எட்டெழுத்து மந்திரம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து பவளவாய் காண்பானே என்று சொல்வது யார்? பாசுரங்களாகிய ஆழ்வார்களுடைய பாசுரங்களாகும். இப்படிப்பட்ட பாசுரங்களாலும் இறைவனுடைய அருளாலும் நவகிரகங்களாலும் திக்பாலர்களாலும் சனீஸ்வரனுடைய சனீஸ்வரன் நீலாதேவியே போற்றி, ஈஸ்வரின் தாசனே போற்றி, சூரியன் மைந்தனே போற்றி, காலபைரவருடைய அருளாசி பெற்றவனே போற்றி, பைரவரின் நேசனே போற்றி, அப்படிப்பட்ட அம்பாளுடைய நேசனே போற்றி, அப்படிப்பட்ட சிவன் அருள் கொண்ட அந்த சனீஸ்வரன் நீலாதேவியை வணங்கி சிவன் அம்பாள் பெருமாளுடைய ஆசியாக இருந்து கொண்டு இந்த வரப்போகும் மீன sanipeyarchi பனிரெண்டு ராசிக்கும் எத்தகைய பலன்களை அவர் தரப்போகிறார் ஆண் பெண் இருபாலருக்கும் என்பதை பலன்களோடும் பரிகாரங்களோடும் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். முதல்ல மேஷம். இப்போ இந்த மேஷம் வந்து விரயச்சனியாக ஏழரை சனியாக துவங்குகின்றார். அதனால் உங்கள் ராசிக்கு ஏற்கனவே அவர் அசுபர், பாதகாதிபதி. இப்படிப்பட்ட ஒரு பன்னிரெண்டில் வருவது இது வந்து ஏழரை சனியுடைய ஆரம்ப கட்டம். இப்போ ஏழரை உங்களுக்கு ஆரம்பம். அப்போ உங்களுக்கு அந்த ஏழரை ஆரம்பங்கிற போது நமக்கு என்ன அப்படின்னா, உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனீஸ்வரர் அனுகூலமான பாவங்களில் இயற்கையிலே இருந்தால் அல்லது அவருக்கு உண்டான யோகங்கள் இடம்பெற்றிருந்தால், இப்போது உங்கள் ராசிக்குரிய அனுகூலமான தசாபுத்தியுடைய கிரகங்கள் இருந்தால் இந்த ஏழரை சனி இடம்பெற்றாலும் கூட உங்கள் ராசிக்கு ஒரு பெரிய பாதிப்பை தராமல் நீங்கள் தற்காத்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு பாதிப்புனா எந்த வகையில் பாதிப்பை தருவார் உங்களுக்கு? பணம். இவர் தனஸ்தானத்திற்கு இடையூறான மூன்றாம் பார்வை அமைந்துள்ளது.
ஆக பாக்கியஸ்தானத்துக்கு இவருடைய பத்தாம் பார்வை அமைந்துள்ளது. ஆக தனம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு பத்தையும் தன்னுடைய பார்வையில் வைத்திருக்கிறார். ஆக இந்த இரண்டு பாவங்களால் ஏற்படக்கூடிய பார்வைகள் விசேஷ பார்வைகளாகும். இதனால் தன் விஷயத்தில் குறிப்பாக பாதிப்புகள் இருக்கவே செய்யும். மேலும் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அதிகதொரு தனம் பொருள்கள் வந்தாலும் அவையெல்லாம் எந்த வகையிலாவது நிர்பந்தத்தின் காரணமாக விரயமாகிவிடும். தங்களிடம் இருப்பதை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். சிறிய முதலீடுகள் எதை செய்தாலும் தன்னுடைய சொத்து பொருட்களை ஒத்தி என்ற பெயரில் பயனடைவதும், அரசார்ந்த சில கடன் திட்டங்கள் மூலமாக சிலவற்றை தக்க வைத்துக் கொள்வதும் புத்திசாலித்தனமாகும். உங்கள் ஜாதகத்தில் கன்னி மேசம் இந்த இடத்துல சனீஸ்வரருக்கு பிரஸ்தார பலன் நாலு, சர்வாஸ்த வர்க்க பலன் இரு இருபத்தஞ்சு இப்படி இடம்பெற்றிருந்தாலோ, அல்லது இந்த ராசிகளே இந்து லக்கணம் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி வீடாக அமைந்தாலோ இந்த பண விஷயத்தில் பாதிப்பு வராமல் மாறாக பண விஷயத்தால் உங்களுக்கு நன்மைகள் வரும், கேட்டது கிடைக்கும், உங்கள் தேவைகள் எதையும் எந்த வகையிலும் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். இப்போது குடும்பம் இந்த ஸ்தானத்துக்கு இவருடைய பார்வை இருக்கிறது. இதனால் தகப்பனார் ஸ்தானத்தை பார்க்கிறார். பெற்றோர்கள் மூதாதையர்கள் எந்த வகையிலாவது பகைத்து கொள்ளாமல் குடும்ப மெம்பர்களில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். சில முக்கிய பொறுப்புகள் கூட கலந்து பேசி எதையும் செய்துக்க வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் பெற்றோர்களை அனுசரணையாக நடப்பதும் அவர்கள் பேச்சை கேட்பதும் நல்லதே. பேரன் பேத்திகள் கூட எதையும் அவசரப்படாமல் தன்னுடைய பெற்றோர்கள் மூதாதையார்கள் உடன்பிறப்புகள் இவர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை அது ஒரு வளமுடையதாக இருக்கும். ஆக பூர்வீகத்தை விட்டு வெளி செல்லக்கூடிய நிலைகள் அதிகம் இருக்கின்றன. மாணவர்கள் கல்வி ஸ்தானத்தோடு சனீஸ்வர தொடர்பு இருப்பதால் எந்த படிப்பு, அதாவது படிப்புகளை சற்று பாதகம் வரும், அதிக பணம் செலவாகும், தன்னுடைய சொந்த ஊரை விட்டு தள்ளி படிக்க நேரும். அதனால் உங்களுக்கு உயர் படிப்புகளில் செல்பவர்களுக்கு சில நிர்பந்தமான சூழ்நிலைகள் ஏதேனும் உருவாவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றன. தீர்க்க ஆலோசித்து ஒரு துறையை தேர்வு செய்து நீங்கள் படிக்க வேண்டும். சரியான ஆலோசனைகளும் பழக்க வழக்கங்களும் நட்புகளும் தேவை. தொழில், சொந்த தொழில் இருப்பவர்கள் ஆலைகளில் ஆவணங்களை சரியாக சீர்படுத்திக் கொள்வதும், தனது கணக்கு வழக்குகளை முறையாக செய்து கொள்வதும், லேபர் விஷயத்தில் சரியாக நடந்து கொள்வதும், தன்னுடைய தொழிலில் என்ன பலவீனம் இருக்கிறது என்பதை அறிந்து அதை போக்குவதற்கான வழிகளை மேற்கொள்வதே யாவும் உங்களுக்கு பாதிப்புகளிலிருந்து நீங்களாம். ஆக இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். தொழில் ரகசியங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். தன்னுடைய பணியாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டும். தனக்கு மேலே கீழே உள்ள அதிகாரிகள் யாராக இருந்தாலும் ஏதோ நமக்கு இருக்கிறார் என்று அதிகாரம் செய்யாமல் அவர்களை அனுசரித்தால் உங்களுக்கு ஜீவனத்தில் பலவிதமான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர்வு ஓரளவு உயர்வுகள் அதிக பிரயத்தனத்தின் பேரிலே அமையும். ஆக எப்படியும் இடமாற்றம் ஏற்படும், வேலைப்பளு அதிகம் இருக்கும், நல்ல அனுபவம் ஏற்படும். எந்த வகையிலும் நீங்கள் முயற்சித்த வேலை ஓரளவு கிடைக்கும். கிடைக்கும் பணியை நன்கு செய்து கொள்ள அதை நல்ல விதமாக தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் முயற்சிகள் பழுதில்லாமல் பலரை நீங்கள் சார்ந்து எதையும் செய்து கொண்டால் அது பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள முடியும். அத்துடன் கருப்பு நிற பொருட்கள், சிவப்பு நிற வஸ்துக்கள், கால்நடைகள், இந்த ஜீவனங்களிலெல்லாம் நஞ்சையோ புஞ்சையோ இதில் சிறிய அளவிலே நீங்கள் எதையும் பிரயோஜனப்படுவது நல்லதே. பெரிய அளவில் எந்த முயற்சிகளும் ஈடுபடாதீர்கள். தன்னுடைய உடைமைகள் பொருட்களை கூட கால்நடை கூட இன்சூர் பாதுகாப்பாக செய்து கொள்ள வேண்டும். தன் சொத்துக்களை கூட பிறருக்கு லீசிங்காய் விடுவதும் நன்மையே. கலைத்துறையில் இருப்பவர்கள் மிகவும் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். சரியான நன்மைகள் அதிகமாக இல்லை. சொந்த தயாரிப்போ அல்லது முயற்சிகளோ கூடாது. அரசியல் இருப்பவர்கள் கட்சியின் பணிகளிலும் தனது பிரத்யேக கூட்டாளிகளோடு நல்ல அணுகுமுறைகளை செய்து கொள்ள வேண்டும். இதில் எந்த முயற்சிகள் இருந்தாலும் நல்லதோ கெட்டதோ தானே எதையும் எடுத்து செய்தால் இங்கிதமாக நடப்பது நல்லதே. பிராமிகளாலும் பிரச்சனைகள் வரும், பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். இப்போது ஜோதிடம் எண்கணித ரீதியில் சனீஸ்வரருடைய பலன்கள் என்ன என்பதை இப்போ பார்ப்போம். உங்கள் பிறப்பு தேதி, விதி எண்கள், உங்கள் பெயர் அமைப்பு, இவைகளெல்லாம் உங்களுடைய ஸ்தாபனம், ஒப்பந்தம், இலக்கம், முக்கிய ஆவணங்கள், இதெல்லாம் பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு, தொண்ணூத்தொன்று, நூற்றி எட்டு இந்த எண்களுக்குள்ள சரியாக வர வேண்டும். அத்துடன் T H F M A V E O இந்த எழுத்துக்களை முதலாக கொண்டு துவங்கக்கூடிய எழுத்துக்கள் உள்ள நபர்கள், நிறுவனங்கள், இந்த எழுத்துக்களை முதலாக கொண்டு துவங்கக்கூடிய நபர் நிறுவனங்களால் உங்களுக்கு ஓரளவு சாதகம் இருக்கும். ஆக ஜோதிட வாஸ்து சனிப்பெயர்ச்சியில் இப்போது வாஸ்து ரீதியில் sanipeyarchi யில் எது நன்மைன்னு பார்ப்போம். கிழக்கு, தென்கிழக்கு, மேற்கு திசையில் உங்களுடைய வீடு, வியாபார ஸ்தலம், தொழில்நிலைகள், இத்தகைய திசையினுடைய முயற்சி பயணங்கள் எதுவாக இருப்பினும் இந்த sanipeyarchi உங்களுக்கு சாதகமாக அமையும். இப்போ கவனக்குறிப்புகளும் கடவுள் வழிபாடுகளும். இப்போ காக்கைக்கும் நாய்க்கும் சிகப்பு நிற பிராணிகளுக்கும் உணவு வைப்பது, ஏழை எளியவர்களுக்கு எந்த வகையிலாவது மருத்துவ உதவிகளோ தன்னால் முடிந்த தானமோ செய்வது, ஒரு முகம் இருமுகம் கொண்ட அல்லது மூன்று முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிந்து கொள்வது, பூஜிப்பது, ஸ்வஸ்திக்கு ஸ்படிகம், சன்ஸ்டோன் இவற்றை பயன்படுத்துவது, சிதம்பர சக்கர எந்திரம் அல்லது விஷ்ணு மூலிகை இவற்றை பூஜிப்பது, சில விரதங்களாக அதாவது சங்கடகர சதுர்த்தி, சஷ்டி, சத்யநாராயண பூஜை, பிரதோஷம், சனி ஞாயிற்றில் வரக்கூடிய பௌர்ணமி, அம்மன், தேய்பிறை அஷ்டமி, பைரவர் வணங்குவது, இவை யாவும் நன்மையே. அத்துடன் வழிபாட்டு ஸ்தலங்கள் சேலத்தில் உள்ள ராஜகணபதி, அதற்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சுகனேஸ்வரர், பின் நவபாஜானத்தாலான பெருச்சியூரில் இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் அங்கே இருக்கக்கூடிய ஒற்றை சனீஸ்வரரையும் அந்த பைரவரை வணங்குவது, மற்றும் வயலூரில் இருக்கக்கூடிய முருகன், ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர், பட்டீஸ்வரம் துர்காதேவி மற்றும் சென்னை பெசன்ட் இருக்கக்கூடிய லட்சுமி நாராயணன், இவர்களெல்லாம் ஒரு சேர வழிபட்டால் உங்களுக்கு இந்த மேச சனியால் ஒரு ஏழரை சனியால் பெரிய பாதிப்புகள் இல்லாமல் சற்று தன்னை தற்காத்து கொண்டு சாதகமான பலன்களையும் இறையருளால் பெற முடியும் என்பதை இறையருளை பெற முடியும் என்பதை நீங்கள் நிலைநிறுத்தி செயல்படவும் நல்லது. ரிஷபம், பொங்கு சனி யோகம். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட ஆதாய பாவத்தில் அவருக்கு மிகவும் உகந்த இடத்தில் இடம்பெறுகிறார். மாபெரும் பலமே. ஏனென்னா ஆதாயமாகிய பதினொன்றில் அல்லவா சனி சஞ்சரிக்கிறார். இயற்கையிலே இவர் உங்களுக்கு யோகாதிபதி, அதாவது தர்ம கர்மாதிபதி என்ற அந்தஸ்தை பெற்றவர். அப்படிப்பட்ட சனீஸ்வரர் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகக்கூடிய அந்த அதிமுக்கியமான பாவமாகிய பதினொன்றில் சஞ்சரிப்பது பிரமாமான பலன் உங்களுக்கு இந்த sanipeyarchiயில் மிக சூப்பர். இது பொங்கு சனி யோகம் உங்களுக்கு தான் முதன்மை. அதற்கடுத்து பணம். தங்களுக்கு சனீஸ்வரன் ஏற்கனவே தர்ம கர்மாதிபதி, ராஜயோக கிரகம், இவர் பதினொன்றில் இடம்பெற்றிருக்கிறார். இது வந்து எப்படின்னா பருத்தியே புடவையாக காய்த்த மாதிரி. ஆக பெண்வழி அல்லது வந்து சேர வேண்டிய சொத்துக்கள், நிலுவைகள், கடன்கள் இதெல்லாம் உங்களுக்கு சீராகி உங்களிடத்துல பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அந்த பண தொய்வுகள் நீங்கிவிடும். உங்களுக்கு நல்ல விதமாக வந்தடையக்கூடிய நல்ல செலவுகளை மேற்கொண்டு தனக்கும் தன் குடும்பத்தையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்வீர்கள். ஸ்பெக்குலேஷன் அதிர்ஷ்டங்கள், பெரிய அளவிலே தொழில் முதலீடுகள், ஆடை ஆபரணங்கள், அழகு பொருட்கள், விருப்பமான பொருட்களை வாங்குவது, சொத்துக்களை முதலீடு செய்வது, உங்கள் வாக்கு, எழுத்து, பேச்சு, அணுகுமுறை, பதவி, பவர், இப்படி பல இவற்றால் பயணங்கள். கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள் கூட ஒரு நிலுவையில் சீராகி உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்களோ பணமோ வந்து சேர்ந்துவிடும். ஆக எந்த வகையிலும் சுப இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை செய்து தன்னை தனக்கும் தன்னை சேர்ந்தவர்களுக்கும் பயனுடையதாக செய்துக்குவீர்கள். குடும்பம், பிரிந்தவர்கள் இணைவது, பிள்ளைகளின் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள், தம்பதியர்கள் தாம்பத்தியங்கள் எல்லாம் சந்தோஷமே. அதிர்ஷ்டமுடைய குழந்தைகள் பிறக்கக்கூடிய அமைப்பும், மன வாழ்க்கையில் தடை பிரச்சனை இருந்தவர்களுக்கு ஒரு மறுமலர்ச்சியும் மகிழ்ச்சிக்குரிய சம்பவங்களும் ஏற்படும். விட்டு பிரிந்தவர்களோடு இணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நெடுநாள் திருமணம் ஆகாதவர்களுக்கும் அந்த காரியங்கள் கைகூடும். வீட்டில் சில விசேஷங்கள், விழாக்கள், பூஜைகள், தான தர்மங்கள், குலதெய்வ வழிபாடுகள் எல்லாம் களை கட்டக்கூடியதாக இருக்கும். குடும்பம் கௌரவம் அந்தஸ்தோடு பங்கம் வராமல் பார்த்துக் கொள்வீர்கள். பெரியவர்களுடைய ஆசியும் உண்டு. மனைவி மக்களோடு சந்தோஷமான பயணங்களும் இருக்கும். மழலை செல்வங்களால் மகிழ்ச்சிகளே. மாணவர்கள் எந்த வகை படிப்புகளாக இருந்தாலும் உங்களுக்கு பயன் தரக்கூடிய படிப்பு தான். அனுபவம், பரிசு, பாராட்டு, பட்டங்களை பெற்றுவிடுவீர்கள். பகுதி நேரமான உங்களுடைய எந்த முயற்சியும் கூட ஈடேறும். படிப்பு துறையில் மட்டுமல்ல, தனக்கு திருப்தியான வேலைகள், ஸ்காலர்ஷிப், அரசாங்க உதவிகள், வெளியிடங்களுக்கு அல்லது வெளிநாடுகளில் தங்கி படிக்கும் வாய்ப்பு, நல்லதொரு படிப்பை முடித்தவர்களுக்கு பணிகளும், சிலருக்கு கூட்டு முயற்சிகளும், தொழில்களும், பொது வாழ்க்கையும், சில நிகழ்ச்சிகளும், வினாடி வினாக்களில் கூட விருதுகளும் சான்றிதழ்களும் உங்கள் உங்களுடைய திறமையை அரங்கேற்றம் செய்து எதிர்காலத்திற்குரிய நல்ல ஒரு விஷயமாக நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. தொழில் எந்த வகை தொழிலாக இருந்தாலும் உங்களுக்கு ஏற்றமே. குறிப்பாக உற்பத்தி செய்வது, ஸ்டாக்கிஸ்ட் ஏஜென்சி, லீசிங், எக்ஸ்போர்ட், இந்த முயற்சிகள்லாம் உங்களுக்கு ஏற்றமே. அது மட்டுமல்ல, உங்கள் தொழிலில் வந்து அரசாந்த சலுகைகள், உங்கள் ஆவணங்களை பரிசீலித்து குறைந்த முதலீடுகளில் பணங்கள் வருவது, அவற்றை தொழிலில் செய்வது, சப்சிடிகளை பெறுவது, இன்சூரன்ஸ் மூலமாக நல்ல லாபங்களை பெறுவது, நல்ல வேலையாட்கள் நவீன எந்திரங்களை கொண்டு தனது தொழிலை மிகப்பெரிய பிரம்மாண்டமாக மாற்றிக்கொள்வது மற்றும் ப்ராஜெக்டுகள் வெளியூர் வெளிநாடுகளில் செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் யாவும் நன்கு கைகூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களில் சிலருக்கு நிரந்தர பணியாகும். எதிர்பார்த்த வேலைகள் கூட நல்லா கைகூடும். ப்ரமோஷனுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. நல்லதொரு பொறுப்புகளோ அரசோ அல்லது தனியார் நிறுவனமோ இதில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு உங்கள் ஆலோசனையால் உயர் அதிகாரிகளுக்கும் அவர்களால் உங்களுக்கும் நன்மைகள் உண்டு. வாகனம், மருத்துவம், இன்சூரன்ஸ் இந்த வகை கூட லோன்கள் கிடைத்து நீங்கள் விருப்பமானதை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய முக்கிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தன்னுடைய தொழில் மூலமாக சரியாக தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. மற்றும் விவசாயிகள் நஞ்சை புஞ்சை எந்த வகை பயிர்களாலும் சிலருக்கு தொழில்கள் நன்கு அமையும். பண்ணை பராமரிப்பு, ஃபார்ம் ஹவுஸ், கால்நடைகள் இதன் விருத்திகள் எல்லாம் நல்ல விதமாக இருக்கும். உங்கள் விருப்பங்கள் சில நிறைவேறும். சில நவீன கருவிகள் அரசு துணை கொண்டு வாங்கி உங்கள் உற்பத்தி எந்த வகையிலும் பெருக்கிக் கொள்வீர்கள். ஏற்கனவே இருக்கக்கூடிய சரக்குகளும் நல்ல விலை போய்விடும். ஆக நாலா விதத்திலும் கூட உங்கள் பொருட்களுக்கு கிராக்கிகள் இருக்கக்கூடும். கலைஞர்களுக்கு எந்த வகை படைப்புகளிலும் நீங்கள் சாதனை செய்வீர்கள். அது நாடகமோ திரைப்படமோ வெளியில் உள்ள பேச்சுக்களோ செயல்களோ அவை யாவுமே உங்களுக்கு பரிசு பாராட்டுக்கள் தான். உங்களுடைய ஆசை எந்த வகையிலும் நிராசையாக போகாமல் அவை நன்கு கைகூடும். கௌரவ பதவிகள் வந்து சேரும். நெருக்கடியான கடன்கள், பண பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் ஏற்படும். அதிமுக்கிய நபர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அரசியல் இருப்பவர்களுக்கு லஞ்ச லாவண்யம், தடை சட்டங்கள் யாவும் நீங்க பெற்று உங்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் இந்த துறையில் வந்துவிடக்கூடும். கட்சிகளின் மேலிடத்தில் முக்கியஸ்தருடைய நம்பிக்கைக்கு உரியவராக நடந்து கொள்வீர்கள். பினாமிகளால் பிரயோஜனமே, பரிசு பாராட்டுகளும் உண்டு. ஜோதிடம் எண்கணிதம், அதாவது எண்கணித ரீதியில் சனீஸ்வரருடைய அமைப்புகளை இப்போது பார்ப்போம். உங்கள் பிறப்பு தேதி, எண்கள், உங்கள் பெயரமைப்பு, ஸ்தாபனம், ஒப்பந்தம், இலக்கம், இந்த முக்கிய ஆவணங்கள். இதில் பதினொன்று, முப்பத்தி ஐந்து, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, தொண்ணூற்றி ஐந்து இந்த எண்கள் இணைந்து வரக்கூடியது எதுவும், அத்துடன் பி, அதாவது போலீஸ் வரக்கூடிய அந்த பி, குச்சி P, U N E X F, இந்த எழுத்துக்களை முதலாக கொண்டு துவங்கக்கூடிய நபர்கள், நாடு, நகரம் மற்றும் உங்கள் உடைமைகள் யாவும் அதிர்ஷ்டமே. வாஸ்துபடி sanipeyarchiயுடைய பலன்கள் மேற்கு, வடக்கு, தென்கிழக்கு இந்த திசையில் இருக்கக்கூடிய வீடு, வியாபார ஸ்தலம், தொழில்நிலைகள் யாவும் எந்த ஒரு முயற்சிகளும் பயணங்களும் எதுவாக இருந்தாலும் ஓரளவு ஆதாயங்களாகவும் அதிர்ஷ்டமுடையதாகவும் அமையும். கவனக்குறிப்புகளும் கடவுள் வழிபாடுகளும் உங்களுக்கு இந்த பொங்கு சனியே சிறப்பாக இருக்கின்றன. இருந்தாலும் அவர் வக்கரமாகின்ற பொழுது சற்று சில பாதிப்புகள், பலவீனங்கள், பணவிரயங்களை தரலாம். அதனால் படிப்பு, திருமண விஷயங்களுக்கு உதவுவது, கடவுளுடைய வழிபாடுகள், படங்களை அல்லது நல்ல கருத்துக்களையும் வழிகாட்டிகளை இவற்றை பிரிண்ட் செய்து பிறருக்கு கொடுப்பது, ஐம்பத்தோரு ஸ்படிக மாலை கொண்ட அல்லது ஐந்து முக ருத்ராட்சம் அல்லது மரகத பச்சை ஸ்டோன் இவற்றை அணிவது, பூஜிப்பது நல்லது. சுதர்சன எந்திரம் அல்லது துளசி செடி வைத்து பூஜிப்பது, பௌர்ணமி விரதம், சரஸ்வதியினுடைய விரத வழிபாடுகள், சொர்ண ஆகர்ஷண பைரவர் விரதம், ஏகாதசி பிரதோஷ வழிபாடுகளை மேற்கொள்வது, சேத்திர பாலபுரம் என்று நாகை மாவட்டத்தில் இருக்கிறது, அங்கே சென்று அவரை வழிபடுவதும், சொர்ணாகர்ஷண பைரவரை ஆடுதுறையில் சென்று வழிபடுவதும், ரிஷபாரூடனாகிய வேதாரண்யம் சென்று அவரை வழிபடுவதும், அங்கே குளத்தில் அல்லது சேது சமுத்திரத்தில் நீராடி வழிபடுவதும், திருமிச்சூர் லலிதாம்பிகையும் திருத்தணி முருகனையும் தேரழுந்தூர் பரிமள ரெங்கனையும் ஒன்று சேர வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் பொங்கு சனி இன்னும் சிறப்புடையதாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வரப்போகும் sani peyarchi எப்படி இருக்கும் என்று பார்க்கிற போது மிதுனமும் பொங்கு சனி யோகம் தான். ஏன்னா உபஜய வீடு என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் சனி சஞ்சரிக்கின்றார். பத்தில் ஒரு பாவியேன் நின்றிட வேண்டும். சனீஸ்வரர் ஒரு பாவக்கோள். உங்கள் லக்கணத்துக்கு ஒரு யோக கிரகம் என்றாலும் அவர் பத்திலே இருப்பது அதிர்ஷ்டமே. பெரும்பாலோர் பத்தாம் இடத்தை நன்மையாக சொல்வதில்லை. பெரும்பாலும் பத்தில் பாவர்கள் தான் நல்லதே. ஆனால் இந்த உபஜயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். உங்கள் ராசிக்கு ஒரு ராஜயோக கிரகமாக வந்து தசம கேந்திரத்தில் சரியாக அமைந்துவது உங்களுக்கு பத்தாம் இட சனியால் உங்களுடைய பொங்கு சனி யோக பலன்கள் சிறப்பாக வரும். திட்டமிட்ட காரியங்களை எந்த வகையிலும் திணறடி இல்லாமல் பயனுடையதாக செய்து கொள்வீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய சிறப்புகள் எல்லாமே நல்ல விதமாக அமைந்திடக்கூடும். பணம், இது உங்களுக்கு பாக்கிய யோகஸ்தானாதிபதி ஆவார். அதாவது வருவாய் நன்றாக இருக்கும். முக்கிய கடன்களை அடைப்பீர்கள். குறிப்பாக தொழில் ரீதியில் பட்ட கடன்கள் கட்டவும், புதிய கடன்களை பைசல் பண்ணவும், இவற்றை டெவலப்மெண்ட் செய்யவும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அது மட்டுமல்ல, உங்களுடைய பிறப்பு இடம், பெண்வெளி, உயில், சுவிகார சுவிகார நிலை, பத்திரம், இதன் உரிமைக்காக அல்லது இந்த வகையில் நீங்கள் வரவேண்டிய பணமோ சொத்த நிலுவைகளோ கண்டிப்பாக வரும். இடையூறுகள் எது இருந்தாலும் இந்த இன்கமை பொறுத்தவரையில் அவைகள்லாம் நீங்கி எதிர்பாராத பல நல்ல விரயங்களை நீங்கள் பெற்றிட முடியும். இருவகை இன்கம் வருவதற்கான சந்தர்ப்பம் அதிகம் இருக்கிறது. பொன் பொருள், வாகன வசதி வாய்ப்புகள் உண்டான அம்சங்களும் கைகூடலாம். பெண்களால் ஆண்களுக்கு பெரியதொரு அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கின்றன. அயல்நாடு சென்று சில அதிகமாக சம்பாதித்து வர நேரம். அசையா சொத்துக்களில் போடக்கூடிய உங்கள் முதலீடு அரசாந்த வகையில் செய்யக்கூடிய செய்யக்கூடிய தன்னுடைய தொழிலுக்காக சில மாற்று வழிகள், நல்ல வருவாய்கள், வாய்ப்புகள் என்றால் வீண் போகாமல் இருக்கும். சேமிப்புகளை ரகசியமாகவே வைத்துக் கொள்வீர்கள். குடும்பம் பந்துக்களால் எந்த வகையிலும் உங்களுக்கு பாதிப்பில்லை. குடும்பத் தலைவன் தன் பெற்றோர், மனைவி, மக்கள் இவர்களுக்கென்று எதையும் திட்டமாக செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. வீடு மாற்றம் கூட நல்லதே. பூர்வீகத்தை விட்டு வெளிவந்து அல்லது ஒரு தான் ஜீவனம் செய்யக்கூடிய இடத்தில் ஒரு ஸ்திரமான வீடு கட்டி அதிலே அதிலே நாம் குடியேறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. தான் எடுக்கக்கூடிய எந்த முயற்சிகளுக்கும் குடும்பத்தில் உள்ளவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். புத்திர பிராப்திகளும் திருமண தடைகள் நீங்கி சுபகாரியங்களும் குழந்தை பாக்கியங்களும் பெரியவருடைய உதவிகளும் உங்களுக்கு நல்லது அமையும். தன் சொந்த ஊரிலும் சரி, ஜீவனத்துக்காக சென்ற இடத்திலும் சரி உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் குடும்பத்தில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்கள் படிப்பு ஸ்தானத்தில் இவருடைய பார்வை இருக்கிறது. ஏற்கனவே பதவியை தரக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால் உயர்கல்விக்கு போகக்கூடிய நிலைகள் இடையூறுகள் இருக்காது. எந்த வகையிலாவது நீங்கள் அதிர்ஷ்டவசமாக கூட பாஸ் ஆகி விடுவீர்கள். நீங்கள் நினைத்த துறையில் உங்களுக்கு அந்த கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக குறைந்த முதலீடுகளில் தான் நினைத்த ஒரு பெரிய படிப்பை எப்படியும் பயின்று அதிலே பரிணமிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. முக்கிய நபருடைய உதவியோ அல்லது அரசு சார்ந்த அனுகூலங்களோ உங்கள் படிப்பு பணிக்காக கிடைத்திடக்கூடும். சில பதவி நேரமாக கூட தொழில் செய்து கொண்டு படிக்கவும் நேரும். சில சொந்த ஊரை விட்டு வெளியிடத்தில் தங்கியோ அல்லது வெளிநாடுகளில் தங்கியோ வெற்றிகரமாக உங்கள் படிப்பை முடிப்பீர்கள். அது மட்டுமா, விளையாட்டு, ஆராய்ச்சி, அரங்கம், எழுத்து, பேச்சு இதெல்லாம் கூட அது அதிர வைக்கக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு இருக்கும். தொழில், சொந்த தொழில் செய்பவர்கள் எந்த வகையிலும் ஏற்றம் பெறுவதற்கான சில வழி வாய்ப்பு வருவாய்களை அமைத்துக் கொள்ளக்கூடும். நவீனமயமாக கூடிய நவர்ச்சிகரமான திட்டங்களை கொண்டு வந்து கஸ்டமர்களை கவருவீர்கள். ஆக விஆர்எஸ்ஸில் வருபவர் கூட புதிய தொழில் தொடர நேரும். சிலர் வெளிநாடு சென்றும் தன் ஜீவனத்தில் அதிக வருவாய்களை அடைய நேரும். ஒர்க்கிங் பார்ட்னராக தொழில் வியாபார தொடர்புகளில் ஈடுபட்டு இத்தொழிலை நன்கு வியாபித்துக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஓரளவான பலன்கள் அடைய முடியும். உயர் பதவிகள் உங்கள் உழைப்பை பொறுத்துத்தான். சில மாற்று எந்த வகையில் நன்மைகள் தான். எதிர்பாராத லோன்களோ பகுதி நேரமோ பாதிப்புகளோ இல்லை. விவசாயிகள் பயிர் தொழிலால் நல்லதொரு ஆதாயம் கிடைக்கும். பிராணிகளால் பிரயோஜனம் உண்டு. தனது சொந்த முயற்சியால் அல்லது ஒத்தி முயற்சியால் பிறருடைய உதவிகளோ அரசு கடன்களோ உங்கள் துறைக்கு உண்டான கருவிகள் வாய்ப்புகள் யாவும் கணிசமாக அமைந்து அதனால் ஆதாயமும் நல்லதொரு அணுகுமுறையும் ஆள்பலமும் கிடைத்திடக்கூடும். கலைத்தொழில் இருப்பவர்களுக்கு தனது சொந்த முயற்சி நிறைவேறும். எந்த வகையிலாவது உங்கள் படைப்பை நீங்கள் சரியாக கொண்டு சென்று மக்கள் மத்தியிலே வரவேற்கப்படுவீர்கள். உங்கள் துறைக்குண்டான ஒரு காலகட்டம் அரசு உதவிகளும் பிற முக்கிய நபர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். சக தோழர்களால், பணியாட்களால், வெளிநபர்களால் கூட ஒத்துழைப்புகள் உண்டு. பத்திரிகை மீடியா மூலம் சின்ன திரையோ பெரிய திரையோ நன்கு விளம்பரமாவீர்கள். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு ஆச்சரியப்படக்கூடிய நல்ல வாய்ப்பு, பதவிகள், பொறுப்பு எல்லாம் கிடைக்கும். உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். எந்த வகையிலாவது நீங்கள் பரபரப்பாக பேசப்படும் சூழ்நிலைகள் இந்த sanipeyarchiயில் உள்ளன. விட்டு போன வாய்ப்பும் கூட மீண்டும் கிடைக்கலாம். ஜோதிடம் எண்கணித ரீதியில் சனீஸ்வரனுடைய பலன்கள். உங்கள் பிறப்பு தேதி, விதி எண், உங்கள் அதிர்ஷ்ட பெயரமைப்பு, ஸ்தாபனம், ஒப்பந்தம், இலக்கம், முக்கிய ஆவணங்கள் பதினைந்து, நாற்பத்தொன்று, அறுபது, அறுபத்தி ரெண்டு, எழுபத்தி நாலு இந்த எண்களாக இணைந்து வரக்கூடிய அமைப்பும் மற்றும் ஆங்கில எழுத்துக்களாகிய R, A, S, T, V இந்த எழுத்துக்களும் முதலாக கொண்டு வரக்கூடிய யாவும் இந்த பயிற்சியில் இந்த எண்களை எழுத்துக்கள் இணைந்து வரக்கூடிய நபர், நிறுவனங்கள், முக்கிய உடைமைகள், ஆவணங்கள் எல்லாம் அமைந்திருக்குமே ஆயில் அதிர்ஷ்டமே.
வாஸ்து ரீதியில் sani peyarchi palankal. வடகிழக்கு, வடக்கு, தென்கிழக்கு இந்த திசையில் இருக்கக்கூடிய வீடு, வியாபார ஸ்தலம், தொழில்நிலைகள், என்னுடைய முயற்சிகள், பயணங்கள் யாவுமே உங்களுக்கு முக்கிய திருப்பங்களையும் எதிர்பாராத நல்லதொரு ஆதாயங்களையும் இந்த திசைகள் அமைத்து தரும். கவனக்குறிப்புகளும் கடவுள் வழிபாடுகளும். படிப்பு, தொழில், சுபகாரியம் இதன் விஷயங்களுக்கு உதவுவது. அதாவது இப்போ உங்களுக்கு இந்த பொங்கு சனி வந்து நன்மையாக இருப்பதனால அவர் சனி வக்ரம் அடையக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு சில பாதிப்பை தரலாம், இந்த நற்பலன்களை தடை செய்யலாம். அந்த காலகட்டத்தில் நீங்கள் படிப்பு, தொழில், சுபகாரிய விஷயங்களுக்கு உதவுவது, வெண்மைன்ற பொருட்கள், நெய் பொங்கல், நீர் இவற்றை தானம் செய்வது, இருமுகம், ஆறுமுகம், பத்து முகம் ருத்ராட்சம் வைத்து பூஜிப்பது, கலையம்சம் கொண்ட பொருள், சித்திரங்கள் இவற்றை வீடு, வியாபார ஸ்தலத்தில் பயன்படுத்திக் கொள்வது, துர்க்கை, காளி எந்திரம் அல்லது சென்னாயிருவி மூலிகை வைத்து பிரத்யேகமாக பூஜிப்பது, சோமவார ஏகாதசி விரதங்கள், சுதர்சன துர்கா லட்சுமி, சக்கரத்தாளர் ஐயப்பன் வழிபாடுகள் உகந்தது. குன்றக்குடி முருகனையும் மும்மூர்த்தி ஸ்தலமான திருக்கண்டியூர் வழிபாடும், கற்பக கணபதி பிள்ளையார்பட்டியும், வைரவன்பட்டி வளர் ஒளிநாத மார்த்தாண்ட பைரவரையும், திருப்பட்டூர் பிரம்மாவையும், அங்குள்ள பதஞ்சலி முனிவரையும் மற்றும் கால பைரவரையும், நாமக்கல் லட்சுமி நரசிம்மரையும் ஆஞ்சநேயரை ஒரு சேர வழிபடுவது, தஞ்சை புண்ணியநல்லூர் மாரியை வழிபடுவது, விஷ்ணு துர்க்கை தரிசிப்பது யாவும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு மிகவும் பயனுடையதாக இருக்கும்.